தமிழர் தாயக விடுதலைக்காக ஒரு காலகட்டத்தில் தன்னையே அர்ப்பணிப்பு செய்த மாபெரும் மகத்தான மூத்தவர் அண்ணன் காடுவெட்டி குரு அவர்கள். இடையில்தான் காடுவெட்டி குரு அவர்கள் இனிமேல் திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இருப்பதை விட விலகி இருப்பதே மேலானது என்று கருதினார். அதற்கு பிறகுதான் புரட்சியாளர் அம்பேத்கரையும் காரல் மார்க்ஸையும் லெனினையும் உருவகமாக கொண்டு ஆரம்பிக்கப்பட்ட பாட்டாளி மக்கள் கட்சி, அந்த கட்சியில் தன்னை இணைத்து கொள்ளுகிறார். வன்னியர்களுக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்த மரியாதைக்குரிய அண்ணன் குரு தன் தந்தையை கொலை செய்த மாமாவின் தலையை வெட்டி காளி கோயிலில் உள்ள சூலத்தில் குத்தி வைத்தார். மாமாவினுடைய தலையை சூலத்தில் குத்தி வைத்தார். இவர் மீதான வழக்கு தனிப்பட்ட வழக்கு. அதேபோல் ஆண்டிமடம் காவல் நிலையத்தில் குற்றவாளி என குருவின் புகைப்படம் ஒட்டப்பட்டது. இது தொடர்பாக கட்சி நிர்வாகிகள் குருவிடம் கேட்டபோது, என்னுடைய மக்களுக்காக போராட்ட களத்தில் இறங்கியிருக்கிறேன், என்னை குற்றவாளியாக மட்டுமல்ல துப்பாக்கியால் சுட்டுக் கொன்றாலும் என் மக்களுக்காக.
வணக்கம், எப்படி இருக்கீங்க ஐயா?
வணக்கம், நலமா இருக்கேன்.
ஒரு ஆக்ரோஷமான குணத்துக்காரர், அடிதடியான பேச்சுக்காரர். அதாவது அவரை பார்த்தீங்கன்னா யாருக்கும் கட்டுப்பட மாட்டார், ஒரே ஒருத்தருக்கு மட்டும் தான் கட்டுப்படுவார். இன்றைக்கி நம்மிடம் இல்லை அவர். அதாவது டாக்டர் ராமதாஸ் அவர்களோட தளபதினே சொல்லலாம், காடுவெட்டி குரு அவர்கள். அவரை பற்றின உங்கள் நினைவுகளை பகிர்ந்துக்கோங்க ஐயா.
தமிழர் தாயக விடுதலைக்காக ஒரு காலகட்டத்தில் தன்னையே அர்ப்பணிப்பு செய்த மாபெரும் மகத்தான மூத்தவர் அண்ணன் காடுவெட்டி குரு அவர்கள். காடுவெட்டியில் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவராக இருந்தவர் ஜெகநாதன். அவருக்கும் கல்யாணி அம்மாளுக்கும் மகனாக பிறந்தவர் குருநாதன் என்கிற குரு. காடுவெட்டி அவருடைய சொந்த ஊர் என்பதால் குருநாதன் என்கிற பெயரை கொண்டதால் காடுவெட்டி குரு என்று இன்றைக்கு தமிழர்கள் மத்தியில் பரபரப்பாக பேசப்படுகிற ஒரு பெயராக இன்றும் உயிர்ப்போடு இருக்கிறது. அண்ணனை நான் பலமுறை சந்தித்திருக்கிறேன். ஈழ விடுதலைக்காக களத்திலே போராடிய புலிகளுக்காக அர்ப்பணிப்புத்தன்மையோடு அவர்களை வரவழைத்து அவருடைய பசியை போக்கி எந்த உதவியாக இருந்தாலும் அந்த உதவியை செய்து அனுப்பி வைத்த பெருமை அண்ணன் காடுவெட்டியாருக்கு உண்டு. அவர் முதுகலை பட்டதாரியாக இருந்தாலும் கூட விருத்தாசலம் விருதகிரீஸ்வரர் திருத்தலத்தின் மீது மிகப்பெரிய நம்பிக்கையும் அசாத்திய எண்ணமும் கொண்டவராகவே இருந்தார். மாதம் ஒரு முறை விருதகிரீஸ்வரர் திருத்தலத்திற்கு சென்று வணங்கிவிட்டு சென்று வருவதை வாடிக்கையாக வைத்திருந்தார். ஆகையால் தான் தன்னுடைய மகளுக்கு கூட விருதாம்பிகை என்கிற பெயரை சூட்டினார்.
மகன் கடலரசன் இன்றைக்கு தணலாய் கொதித்து கொண்டிருக்கிற தம்பி, அந்த மாபெரும் படை வீரன் முதன் முதலாக 1986களில் காடுவெட்டியில் திமுகவினுடைய கிளை செயலாளராக பரிணாமித்தவர். அங்கே நடந்த சில அடக்குமுறைகளும் திமுகவில் ஏற்பட்ட சலசலப்புகளுக்கும் இடையில்தான் காடுவெட்டி குரு அவர்கள் இனிமேல் திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இருப்பதை விட விலகி இருப்பதே மேலானது என்று கருதினார். அதற்கு பிறகுதான் பாட்டாளி மக்கள் கட்சி என்கிற ஒரு பேர் இயக்கம் தமிழ்நாட்டில் புரட்சியாளர் அம்பேத்கரையும் காரல் மார்க்ஸையும் லெனினையும் உருவகமாக கொண்டு ஆரம்பிக்கப்பட்ட பாட்டாளி மக்கள் கட்சி, அந்த கட்சியில் தன்னை இணைத்து கொள்ளுகிறார். MK Rajendran, Veeraboga Mathiyazhagan போன்றவர்களால் மருத்துவர் ராமதாஸிற்கு குருவை அறிமுகம் செய்து வைத்து களப்பணியாற்றுவதற்கு அழைக்கிறார். பிறகு ஒருங்கிணைந்த திருச்சி மாவட்டத்தினுடைய செயலாளராக அண்ணன் குரு அவர்கள் நியமிக்கப்பட்டு மிகப்பெரிய அளவில் களப்பணியாற்றி பாட்டாளி மக்கள் கட்சியை பாட்டாளி வர்க்கத்துக்கு இடையில் திணித்த மாபெரும் புரட்சியாளனாக ஜெயங்கொண்டம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் கோலோச்சத் தொடங்கினார். 2001ஆம் ஆண்டு பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பிலே ஆண்டிமடத்திலும், 2011ஆம் ஆண்டு பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பிலே ஜெயங்கொண்டத்திலும் அமோக வெற்றி பெற்று சட்டப்பேரவைக்குள் நுழைந்து ஒரு மாபெரும் சலசலப்பை உருவாக்கி பெருந்தகையாளர் அண்ணன் காடுவெட்டி குரு அவர்கள். நான் அவரை முதன் முதலாக 1999ஆம் ஆண்டு ஈழத்திலிருந்து வந்ததற்கு பிறகு போய் சந்திக்கிறேன். அண்ணன் சுபா முத்துக்குமார் உதவியோடு. அண்ணன் தான் அறிமுகப்படுத்துகிறார். என்னை கைகுலுக்கி வரவேற்று வீட்டிற்குள் அழைத்து சென்று விருந்து படைத்து, சந்தனக்காட்டிற்கு நாங்கள் செல்ல இருக்கிறோம் என்கிற தகவலை சொல்லாமல் மீண்டும் பயணமாகிறோம் என்கிற வார்த்தையை சொல்லிவிட்டு எழுகிற போது அண்ணன் காடுவெட்டி குரு அவர்கள் என்னை வரவழைத்து அருகிலே வைத்து 5000 ரூபாய் பணத்தை பையிலே வைத்து பத்திரமாக சென்று வாருங்கள், இந்த பணம் நான் உங்களுக்கு செய்கிற காணிக்கை அல்ல, இந்த பணம் உங்களுடைய பயணத்திற்கு பேருதவியாக இருக்கும் என்று கருதி என்னை அனுப்பி வைத்தார். ஆனால் அந்த 5000 ரூபாயையும் நான் வைத்து கொள்ளவில்லை. காடுகளுக்குள் பயணமாக போகிறோம், எதற்காக பணம் என்று சொல்லி அந்த 5000 ரூபாயை சந்தனக்காட்டின் பெருமகனார் வீரப்பனாரிடத்திலே நான் கொடுத்து விட்டேன்.
கேட்டார், ஏது இந்த பணம்? அண்ணன் காடுவெட்டி குரு அவர்கள் இந்த பணத்தை கொடுத்தார்கள் செலவுக்காக, ஆகையால் உங்களிடத்திலே அதை தந்து விடுகிறேன் என்று சொன்னபோது ஒரு புன்முறுவலோடு சிரித்தபடி அந்த பணத்தை வாங்கி சேத்துக்குளியாரிடம் சேர்த்த வரலாறை இன்றளவு மறக்க முடியாது. தன்னுடைய அரசியல் பயணத்தில் பல்வேறு நபர்கள் அங்கே இடையூறுகளாக இருந்தார்கள். அவர்களையெல்லாம் களைந்தெறிந்துவிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியிலே கிளைப்பிரிவாக இயங்கக்கூடிய வன்னியர் சங்கத்தினுடைய தலைவராக மருத்துவர் ஐயா ராமதாசு அவர்களால் நியமிக்கப்பட்டு களம் வேறு திசையை நோக்கி செல்கிறது. மாபெரும் அகிம்சை புரட்சியாளனாக வாழ்ந்த காடுவெட்டி குரு அவர்கள் 2 முறை குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்படுகிறார். ஒன்று 29/12/95 அன்று அன்றைய முதலமைச்சர் மரியாதைக்குரிய செல்வி ஜெயலலிதா அவர்களை அவதூறாக பேசியதாக போடப்பட்ட ஒரு வழக்கம். 27/8/1997 உஞ்சனிச்சடையன் படுகொலையை அதற்கு மிக பக்கபலமாக இருவர் இருந்தார்கள். அந்த இருவரையும் கைது செய்ய சொல்லி மாபெரும் புரட்சியை ஜெயங்கொண்டம் மற்றும் அதனை ஒட்டிய காடுவெட்டி பகுதிகளில் பிரமாண்டமாக நடத்தி அரசின் கவனத்தை திசை திருப்பியவர். 35 ஆண்டு காலம் மருத்துவர் ஐயா ராமதாசோடு மாபெரும் தொடக்கமாக இருந்தவர், நன்மதிப்பை பெற்றவர். அவ்வாறான சூழலில்தான் 6/1/2006 அன்று ஜெயங்கொண்டத்தில் நடைபெற்ற வீராணம் திட்டத்திற்கு எதிராக பேசியதற்காக போலீசார் வழக்கு பதிவு செய்து வெள்ளம் பாதித்த பகுதிகளில் நிவாரணங்கள் சரிவர செய்யவில்லை என்று அரசை குற்றம் சாட்டி உரிய நிவாரணம் வழங்காவிட்டால் ஜெயங்கொண்டம் வட்டாட்சியரை அல்லது வட்டாட்சியர் அலுவலகத்தை கொளுத்தி விடுவோம் என்று பகிரங்கமாக எச்சரிக்கை விடுத்தார். அந்த பேச்சு ஆண்டு கொண்டிருக்கிற அதிகார வர்க்கத்தை உலுக்கியது. கைதும் செய்யப்பட்டார். 21/6/2006 ஆண்டு மேலூர் கிராமத்தில் அனல்மின் திட்டத்திற்கு அளவிடச் சென்ற அதிகாரிகளை வழிமறித்து மாட்டு வண்டிகளை கொண்டு சாலையில் மறித்ததோடு மட்டுமல்லாமல் ஏக்கருக்கு 5 லட்சம் ரூபாய் கொடுக்க வேண்டும் என தூண்டியதாக ஜெயங்கொண்டம் போலீசாரால் மாபெரும் புரட்சியாளர் அண்ணன் காடுவெட்டி குரு மீது வழக்கு தொடுக்கப்பட்டது. 6/1/2008 அன்று பாட்டாளி மக்கள் கட்சி மாவட்ட செயற்குழு கூட்டத்தில் மத்திய அமைச்சர் ஆ. ராஜா அவர்கள் திமுக எம்எல்ஏ சிவசங்கர் ஆகியோரை தரைக்குறைவாக பேசியதாக அரியலூர் போலீசார் குரு மீது வழக்கு பதிவு செய்து 10/3/2008 அன்று முன்னாள் பாமக மாநில மகளிரணி செயலாளர் செல்வி மேடையில் குரு இருக்கும்போதே அவரை பற்றி பேசியதால் செல்வியின் வீட்டில் பெட்ரோல் குண்டு வீசியதாக குரு உள்ளிட்ட 5 பேர் மீது உடையார்பாளையம் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இந்த வழக்கு தொடர்பாக ஜெயங்கொண்டம் நீதிமன்றத்திற்கு 7/7/2008 அன்று குரு உள்ளிட்ட 5 பேரை அழைத்துச் செல்லப்பட்ட போது பாமகவினர் தடுத்ததால் தடியடி நடைபெற்றது. இதில் பலர் காயமடைந்தார்கள். இந்த நிகழ்வு பெரிய அளவில் தமிழகத்தை உலுக்கியது. 28/7/2010 அன்று அரியலூர் மாவட்டத்தில் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க கோரி நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் இடஒதுக்கீடு வழங்காவிட்டால் தமிழகத்தில் ஒரு பேருந்துகளோ ஒரு தொடர் வண்டியோ ஓட முடியாது என்று அரசுகளுக்கு எச்சரிக்கை விடுத்தார். அந்த எச்சரிக்கை 5/7/2008 அன்று குணசேகரன் வழக்கில் குரு கைது செய்யப்பட்டார். 15/7/2008 அன்று தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு அதற்கான நகலை அவரிடம் வழங்கினார்கள். 26/11/2008 அன்று ஜெயகுரு மீதான தேசிய பாதுகாப்பு சட்டம் விலக்கப்பட்டது. 30/11/2008 அன்று திருச்சி மத்திய சிறையிலிருந்து குரு விடுவிக்கப்பட்டார். வன்னியர்களுக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்த மரியாதைக்குரிய அண்ணன் குரு தன் தந்தையை கொலை செய்த மாமாவின் தலையை வெட்டி காளி கோயிலில் உள்ள சூலத்தில் குத்தி வைத்தார். ஒன்று நினைவுக்கு வருகிறது. வீரப்பனார் வாழ்க்கையிலும் இதுபோன்ற அசாத்தியான ஒரு நிகழ்வு நடந்தது. தொடர்ந்து தன் வாழ்வியலில் இன்னல்களை பதித்து கொண்டிருந்த கர்நாடகத்தினுடைய வனத்துறை மைசூர் மாவட்டத்தினுடைய அதிகாரியாக இருந்த DFO Srinivasan அவர்களை இறக்கேகல்லா என்கிற இறக்கியம்பள்ளத்தில் வரவழைத்து வீரப்பனார் அவர்கள் சுட்டு கொன்று தலையை மட்டும் வெட்டி எடுத்து தமிழ்நாட்டிற்குள் இருக்கிற வனப்பகுதிக்குள் இருக்கிற ஒச்சரப்பன் திருக்கோயிலுடைய சூலாயுதத்தில் குத்தி வைத்து விட்டு, நான் தவறு செய்தால் மன்னித்து விடு, நான் சரி செய்தால் என்னை சரியாக பயணிக்க விடு என்று அந்த ஒச்சரப்பன் திருத்தலத்தில் அவர் செய்த நிகழ்வு. காடுவெட்டி குரு அவர்கள் தன் தந்தையை வெட்டி கொலை செய்த மாமாவினுடைய தலையை சூலத்தில் குத்தி வைத்தார். இவர் மீதான வழக்கு தனிப்பட்ட வழக்கு. அதேபோல் ஆண்டிமடம் காவல் நிலையத்தில் குற்றவாளி என குருவின் புகைப்படம் ஒட்டப்பட்டது. இது தொடர்பாக கட்சி நிர்வாகிகள் குருவிடம் கேட்டபோது, என்னுடைய மக்களுக்காக போராட்ட களத்தில் இறங்கியிருக்கிறேன், என்னை குற்றவாளியாக மட்டுமல்ல துப்பாக்கியால் சுட்டுக் கொன்றாலும் என் மக்களுக்காக ஏற்றுக்கொள்ளுவேன் என்று உணர்ச்சி பொங்க பேசினார்.
தன் மக்களுக்கான வாழ்க்கையை அர்ப்பணித்த குருவின் இறப்பு அவர் சார்ந்த சமூகத்தைச் சேர்ந்த மக்களை மீளா துயரில் ஆழ்த்தியிருப்பது மட்டுமல்ல, தன்னுடைய உடல் உபாதைகள் செயலிழந்த போது இன்னொன்றையும் நான் நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். சந்தனக்காடு என்கிற அழகிய வீரப்பனாரை பற்றிய ஒரு நெடுந்தொடர் மக்கள் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பப்பட்டது. இந்த நிகழ்வுக்காக கதைக்களத்தில் நான் இறங்கி வேலை செய்து கொண்டிருந்த போது தனிப்பட்ட ரீதியில் என்னை அழைத்து வீரப்பனாரின் உண்மை தன்மையை உலகத்திற்கு சொல்லுவதற்கு உங்களுக்கு உரிமை இருக்கிறது, ஆகையால் உண்மையை இந்த தொடரிலே கொண்டு வருவதற்கு நீங்கள் பாடுபட வேண்டும் என்று என்னை கைகுலுக்கி அந்த தொடரிலே பணியாற்றுவதற்கு வாய்ப்பை கொடுத்த பெருமகனார் அண்ணன் காடுவெட்டி குரு அவர்கள். அவர் செய்த தியாகங்கள் ஒருபுறம் சாதிய மேன்மைத்துவத்துக்காக என்றாலும் தன் ஜாதிக்காக சத்தியமாக சரித்திரம் படைத்தவராக விளங்கினார். எந்த இடத்திலும் தன் சாதிக்கு ஏதாவது கொடுமைகள் நேர்ந்தால் கோபம் கொந்தளிக்க கதறுவார், கத்துவார், களத்திலே நின்று போராடுவார். காடுவெட்டி குரு அவர்கள் ஒரு சமூக மக்களுக்கு மட்டுமல்ல, Tamil பேரினவாதத்திற்கும் ஒரு தலை சிறந்த தளபதியாக தமிழ்நாட்டில் அவர் விளங்கினார் என்றால் மிகையாகாது. ஆனால் அவரை தூண்டி தூண்டி சாதிய வட்டத்திற்குள் கொண்டு போய் திணித்தவர்கள்தான் ஏராளமான பேர். ஒரு Tamil தேசியத்தின் அடையாளத்தோடு வெளிவந்த அண்ணன் காடுவெட்டி குரு அவர்களை ஒரு சாதிய வட்டத்திற்குள் சுருக்கி அந்த மாபெரும் மனிதனை மேடையில் கதறவிட்டு பேசவிட்டு அழகு பார்த்து அவரை ஒரு சாதிய வட்டத்திற்குள் திணித்ததால் தான் மற்ற சமூக கட்டமைப்பில் இருக்கிற மக்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவே மறுத்தார்கள். இருந்தாலும் அவருடைய பங்களிப்பு அசாத்தியானது என்பதை அனைத்து தரப்பு மக்களும் அறிவார்கள். ஜெயங்கொண்டம் போன்ற பகுதிகளில் அவர் கோலோச்சுகிற காலத்தில் கூட அங்கே இருக்கிற தாழ்த்தப்படுத்தப்பட்ட மக்களுக்காக களத்தில் இறங்கி போராடி தன்னை இணைத்து கொண்டு அந்த மக்களுடைய தொண்டனாக வாழ்ந்தவர். ஒரு சில இடங்களில் மேலிட உத்தரவிற்காக சாதி பெருமை பேசி சில சிக்கல்களில் மாட்டிக்கொண்டார் என்றாலும் கூட அவரது இறுதி பயணம் எழுதப்படாத முடிவுரையாக, கல்லறையில் காணப்படாத காவியமாக காடுவெட்டியில் இன்றும் திகழ்ந்து நிற்கிறது. அவர் உயிரோடு எழும்பி நிற்கிறார் மணிமண்டபமாக என்று பார்க்கிற போது மட்டும் மனம் வெதும்புகிறது. ஒரு மாவீரர் மாதத்தில் ஒரு மாவீரனை பற்றி பேசுகிற வாய்ப்பு.
அர்ப்பணிப்பு நிறைந்த அந்த Tamil மகன் தலைமை பண்பை ஏற்றதால் தலைவனுக்கு கட்டுப்பட்டே கடைசி காலம் வரை வாழ்ந்தவர். தலைவன் சொல்லே மந்திரச் சொல் என்று தமிழகத்தின் வீதிகளில் வலம் வந்தவர். ஆனால் அவருடைய மரணம் இன்றளவும் கேள்விக்குறியாக பேசப்படுவதை நாம் பார்க்கிறோம். பெற்ற பிள்ளைகள் விருதாம்பிகையும் கனலரசனும் இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி என்று பாசத்தோடு நினைத்த தன் தந்தையினுடைய இயக்கத்தில் பணி செய்ய முடியவில்லை. களத்தில் தனியாக நின்று அந்த சமூக மக்களுக்காக அவர்கள் இன்றளவும் போராடி வருவதை பெருமைப்பட பேசுகிறது அந்த சமூகம். இருந்தாலும் அண்ணன் காடுவெட்டி குரு அவர்களுடைய Tamil தேசிய பற்றும் தமிழர்களுக்கான உரிமைகளை வென்றெடுப்பதிலே தன்னை ஈடுபடுத்தி கொண்டதையும் தேசிய தலைவரை இதயபூர்வமாக அரவணைத்து சென்ற வரலாறும் தமிழ்நாடு விடுதலைக்காக தன்னை ஒப்படைத்த மாபெரும் மகத்தான தலைவர் தமிழரசனை தலைவராக ஏற்றுக்கொண்ட காடுவெட்டி குரு அவர்கள் இன்றைக்கு கல்லறையில் அயர்ந்து உறங்குகிற காட்சி மனதை வெதும்பி நிற்கிறது. அண்ணா, மீண்டும் எழுந்து வாருங்கள். ஒரு இனப்போராட்டம் தொடங்குவதற்கு முன்னால் நீங்கள் ஒரு படைத்தளபதியாக இந்த மண்ணில் பரிணமிக்க வேண்டும் என்பதுதான் உங்களோடு நீண்ட காலம் பழங்கிய தம்பி முகிலுடைய ஆசையாக இருக்கிறது. நன்றி.